இப்போ உங்க வீட்டுக்கு எத்தனை பேர் வராங்க, எத்தனை பேர்கிட்ட பொட்டி வாங்குற, அப்பனும் புள்ளியும் குடும்பமே சேர்ந்து வாங்குறீங்களா? அதை நாங்க எதனா கேட்கறோம். அவங்க முதலமைச்சர்கிட்ட 1000 பேர் வருவாங்க, 1000 பேர் போவாங்க. நீங்க அப்பம் புள்ள பண்ற மாதிரி தப்பான வேலை எதுவும் நடக்காது. அன்புமணி, நீயும் டாக்டர் ராமதாஸ், நீங்க 2 பேர் எங்க தலைவர் தளபதிட்ட அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். ஒருமையில எல்லாரையும் பேசுறீங்களா? அப்பனும் புள்ளியும் அப்படியே பேசினாரு. நீங்க எல்லாம் எங்க தலைவர் தளபதி கால் செருப்பு தூசி கூட சமம் கிடையாது. நீங்கெல்லாம் இப்ப ஆணவமா பேசுறாங்கன்ற வார்த்தை எல்லாம் இன்னொரு முறை உன் வாயில வந்துச்சுன்னு வச்சுக்கோ. தூ, என்ன மாதிரி வார்த்தை அது? அந்த ஒரு தலைவனா என்ன மாதிரி வார்த்தை அது? அதை பேசிட்டு அடுத்த எலெக்ஷன்ல போய் ஏடிஎம்கேல போய் கூட்டணி சேர்றாங்க. ஏன்னா ஒரு ஒரு எலெக்ஷன் ஒருத்தர் காலில் விழுவாங்க. அப்ப அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது அம்மையார் ஜெயலலிதா காலில் விழுந்தாங்க, அப்புறம் கலைஞர் காலில் விழுந்தாங்க அப்பனும் புள்ளியும், அப்புறம் அப்பனும் புள்ளியும் தளபதி காலில் விழுந்தாங்க, அப்புறமா எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்தாரு. பிளுக்காப்பாய் மாதிரி பேசாத அன்புமணி. இந்தியாவிலே உங்க அப்பா பெரிய தலைவரம், 86 வயசு ஆனா பெரிய மனுஷமா நடந்துக்கணும், சின்ன பையமா நடந்துக்கூடாது. Maichennai360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் ராமதாஸ் பையன் இல்ல, அந்த பையன் அன்புமணி ராமதாஸ், அந்த மென்டல் என்ன சொல்றதுன்னா, நம்ம தலைவர், தமிழினத்தின் தலைவர், திராவிட இனத்தின் தலைவர், இந்தியாவின் முதன்மை முதல்வர், இந்தியாவின் சிறந்த முதல்வர் தலைவர் தளபதி வந்து அவங்க அப்பா ராமதாஸ் கிட்ட வருத்தம் தெரிவிக்கணுமா, மன்னிப்பு கேட்கணுமா? சிரிப்பு வரல. அதாவது இவரு ராமதாஸ் தினம் எதனா அறிக்கை விட்டுனே இருப்பார். யாருன்னா எழுதி கொடுத்துறான், டைப் பண்ணி விட்டுறான் உக்காந்துன்னு. அவர் என்ன படிக்கிறாரு கூட புரியாது, ஏதோ ஒன்று அறிக்கை விட்டுனே இருப்பார். ஏதாவது இப்ப பேச எதனா ஒண்ணு அறிக்கை வந்துனே இருக்கும். அதுக்கெல்லாம் வேறனா பதில் சொல்லி இருப்பாங்க. வீட்டுக்கு அதானி வந்து போனாராம். அவர் ஏன் வந்தாரு, அது என்ன சந்திப்பு, ரகசிய சந்திப்பா, அரசு முறை சந்திப்பா? நான் என்ன சொல்றேன், அவங்க வீட்டுக்கு யாருன்னா வராங்க, உனக்கு என்ன? ஓ ஐயா ஐயா, உனக்கு என்ன? அவங்க வீட்டுக்கு யாருன்னா வராங்க, உனக்கு என்ன இருக்குது? இப்போ உங்க வீட்டுக்கு எத்தனை பேர் வராங்க, எத்தனை பேர்கிட்ட பொட்டி வாங்குற, அப்பனும் புள்ளியும் குடும்பமே சேர்ந்து வாங்குறீங்களா? அதை நாங்க எதனா கேட்கறோம். பத்திரிகையாளர் தளபதிகிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி அவர் வந்து அறிக்கை விட்டுருக்காரு, உங்களை கேள்வி கேட்கிறாரு, அவங்க வீட்டுக்கு வந்து யாரு என்னத்துக்கு வந்தாங்கன்னு. யாரா இருந்தாலும் கோபம் வரும். தளபதி சொல்ல வேண்டிய பதில் கரெக்டா சொன்னார், அழகா சொன்னார். ராமதாஸுக்கு வேற வேலை இல்லை, தினம் எதனா ஒரு அறிக்கை விட்டுனே இருப்பாரு, அவருக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, சம்பந்தப்பட்ட அமைச்சர் அது குறித்து பேசுவாரு ஆன்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்ப தளபதி சொன்னது கரெக்டா இல்லைங்களா? அவங்க வீட்டுக்கு யாருன்னா வராங்க, அது கேட்கறது நீ யாரு? திரு டாக்டர் ராமதாஸ், உனக்கு என்ன? அவங்க முதலமைச்சர் வீட்டுக்கு 1000 பேர் வருவாங்க, 1000 பேர் போவாங்க. அதானி வருவாரு, அம்பானி வருவாரு, யாருன்னா வருவாங்க. எதுவும் தப்பான வேலை நீங்க அப்பம் புள்ள பண்ற மாதிரி தப்பான வேலை எதுவும் நடக்காது. ஏதோ அரசு முறையிலே ஏதாவது கம்பெனி கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அதுக்கு வந்திருப்பாங்க, போயிருப்பாங்க. யார் வந்தா உனக்கு என்ன மேன்?
அதுக்கு தளபதி ராமதாஸ்கெல்லாம் அவரு தான் வேற வேலை கிடையாது, அவர் தினம் ஒரு அறிக்கை விட்டுன்னு இருப்பாரு, அதுக்கெல்லாம் எனக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னாரு. கரெக்ட், தளபதி சொன்னது கரெக்டான. அதுக்கு இந்த ஆள் அன்புமணி வந்து 86 வயசான ஒரு மூத்த தலைவர், 86 வயசான மூத்த தலைவர், அவரை வந்து இந்த மாதிரி ஆணவத்தோடு பதில் சொல்ல முடியாது, அவருக்கு வேற வேலை இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதனால முதலமைச்சர் எங்க அப்பா ஐயா ராமதாஸ் கிட்ட வருத்தம் தெரிவிக்கணும், மன்னிப்பு கேட்கணும். போயா வாயில நல்லா வரப்போதியாயோ, இப்படி எல்லாம் நீ பேசினா அப்புறம் ஏன் நான் பேச மாட்டேன்? அப்புறம் ஆ ஊன்னு கத்துறீங்க, போலீஸ் ஸ்டேஷன் மனு எடுத்துன்னு போறீங்க, ஒரு நாளைக்கு ஒரு 500 ஃபோன் பண்றீங்க, பஸ் ஸ்டாண்ட்ல ஆர்ப்பாட்டம் பண்றீங்க. யாரு யார்கிட்ட மன்னிப்பு கேட்கறது? அவர் யாரு? அவரு தமிழினத்தினுடைய தலைவர் தளபதி, திராவிட இனத்தின் தலைவர் தளபதி. அவர் வந்து உங்க அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கறதா? மன்னிப்பு கேட்க வேண்டிய யார் தெரியுமா? எங்க தலைவர் தளபதி கிட்ட உங்க அப்பா வந்து மன்னிப்பு கேட்கணும். நீயும் அன்புமணி, நீயும் டாக்டர் ராமதாஸ், நீங்க 2 பேர் எங்க தலைவர் தளபதிட்ட அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். அவர் என்ன தப்பா பேசிட்டாரு? என்ன தப்பா நீங்க பேசுறீங்களா? அந்த மாதிரியே பேசினாரு அவரு. ஒருமையில எல்லாரையும் பேசுறீங்களா? அப்பனும் புள்ளியும் அப்படியே பேசினாரு. மரியாதையா தான் சொன்னாரு. அவரு தான் வேற வேலை இல்லை, தினம் உட்காந்து அறிக்கை விட்டுன்னு இருப்பாரு, அவர்களெல்லாம் என்னால பதில் சொல்ல முடியாதுன்றது கரெக்ட். அவராவது அவ்வளவு டீசெண்டா சொன்னார். வேற யாருன்னா இருந்தா பச்சையா சொல்லியிருப்பாங்க. அவரை வந்து நீ மன்னிப்பு கேட்க சொல்ற அன்புமணி, அவ்வளவு பெரிய ஆளா நீ? நீங்கெல்லாம் எங்க தலைவர் தளபதி கால் செருப்பு தூசி கூட சமம் கிடையாது நீங்கெல்லாம். அவரை வந்து மன்னிப்பு கேட்க சொல்ற. மன்னிப்பு யார் தெரியுமா கேட்கணும்? நீயும் உங்க அப்பனும் 2 பேர் எங்க தலைவர் தளபதி காலில் உளுந்து மன்னிப்பு கேட்கணும். எங்க அண்ணன் உதயநிதி காலில் உளுந்து மன்னிப்பு கேட்கணும். ஆமா, இதனால எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல. அவர் என்ன எப்பனா ஒருமையில பேசியிருப்பாரா? தலைவருமான வார்த்தை பேசியிருப்பாரா? டாக்டர் ராமதாஸ் அவர்களையோ இல்ல அன்புமணியோ பேசியிருப்பாரா? நீங்க என்ன பேசுனீங்க? நான் Maichennai360 YouTube சேனல்ல இதை பாக்குற நேயர்களை கேட்கிற, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடந்துச்சு இல்லைங்களா? அங்க உங்க பாட்டாளி மக்கள் கட்சி நின்னாங்க. அதுக்கு ஒரு 500 கோடி வசூல் பண்ணாங்க. அப்பனும் புள்ளி அவங்க கட்சி நடத்ததே வசூல் பண்றது தான். அதுல என்ன பேசுன நீ? உங்க அப்பா டாக்டர் ராமதாஸ் என்ன பேசினாரு? 10,000 பேர் கூட இல்ல தமிழ்நாட்டுல, அந்த சமுதாயம் தொடர்ந்து முதலமைச்சர் ஆகுறாங்க. இதெல்லாம் கவனிங்க சார். இந்த வார்த்தைக்கு உங்களுக்கு எரியுது, எப்படி பச்சை மிளகாவை அறுத்து சொருகுன மாதிரி எரியுது உங்களுக்கு. எவ்வளவு பெரிய குடும்பம், கலைஞர் குடும்பம் இல்லைன்னா ஒடுக்கப்பட்ட சமுதாய நிலைமெல்லாம் என்ன? என்ன உங்க அப்பா 6 இட ஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாருன்னு பேசுறேன். உங்க அப்பா என்ன முதலமைச்சர் வந்தாரு? ராமதாஸ் என்ன முதலமைச்சரா வந்தாரு? 6 இட ஒதுக்கீடு வாங்கி கொடுக்கறதுக்கு. இந்தியாவிலே ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள், சிறுபான்மை மக்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீட்டு வாங்கி கொடுத்த ஒரே தலைவன் இந்தியாவில் ஓய்வு கொடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்.
இடஒதுக்கீட்டு வாங்கி கொடுத்தாராம். இந்த ராமதாஸ் பேசுறாருங்க விக்கிரவாண்டியில, ஏன்னோ எங்க தலைவரை மன்னிப்பு கேட்கணும், வருத்தம் தெரிவிக்கணும்னு இந்த மென்டல் லூஸ் கேக்குது பேசுத பத்திரிகையாளர் மத்தியில. என்ன எங்க தலைவரை வந்து இவங்க என்ன பேசுனாங்க? அப்பனும் புள்ளியும் 10,000 பேர் கூட இல்லை தமிழ்நாட்டுல அவங்க முதலமைச்சர் ஆகுறாங்கன்னா அப்போ ஜாதி பேசுறியா நீ? அதுக்கு உங்க அப்பா மன்னிப்பு கேட்கணும். அடுத்து என்ன சொன்ன? ஒரு மாதிரி ஆளே ஒரு மாதிரி அந்த ராமதாஸ் அவர் பிறந்த நாளுக்கு ஒரு ஸ்கூல்ல நடந்த நிகழ்ச்சியில என்ன பேசுனாரு உங்க அப்பா? உனக்கு என்ன எங்க வேலை, உனக்கு என்ன எங்க வேலை, இது எங்க நாடு, நீ என்ன இங்க பண்ணினுக்கிற, உங்ககிட்ட வந்து 10.5% நான் கேட்கணுமா? உன்னை வந்து பாக்குறது நான் அவமானமா கருதுறேன். என்னது? நான் அவமானமா கருதுறேன். உனக்கு என்ன இங்க வேலை தமிழ்நாட்டுல, உனக்கு என்ன வேலை, இது எங்க நாடு, உனக்கு என்ன இங்க வேலைனா மக்கள் உங்களை காரி தூவும் துப்பி அமைச்சிட்டாங்க. ஆனா தளபதி இந்த நாட்டுல முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க. இது இப்ப இது இது இதெல்லாம் என்ன வார்த்தை? நடுநிலையாளர் கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க சார், இதெல்லாம் என்ன வார்த்தை? 10,000 பேர் கூட நீங்க தமிழ்நாட்டுல நீங்க முதலமைச்சராகிறீங்கன்னு பேசினேன், என்ன சொல்ற? அப்புறமா அதுக்கு பிறகு என்ன சொல்ற? உன்னை வந்து நான் பார்க்கணுமா? உன்னை வந்து பாக்குறது, அதாவது முதலமைச்சர் சொல்லிட்டாரு, உன்னை வந்து நான் பார்க்கணுமா? உன்னை வந்து பாக்குறது நான் அவமானமா கருதுறேன். இஷ்டத்துக்கும் நீ பேசிவிட்டு உன் பையன் அதான் அன்புமணி அந்த ராணிப்பேட்டை மீட்டிங்ல அவன் இவன் மந்திரிங்களே, நீங்க மட்டும் அவன் இவன் பேசுவீங்க. ஒரு முதலமைச்சருக்கு மரியாதை கொடுத்து பேச தெரியல உனக்கு. அன்புமணி படிச்சுக்கிறல நீ, டாக்டர் இல்ல, படிச்சுக்கிற டாக்டர் தானே, ஒரு மரியாதை கொடுத்து பேச தெரியல. இதுக்கு என்ன ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க? அவர் மன்னிப்பு கேட்கணும், வருத்தம் தெரிவிக்கணும்னு. மன்னிப்பும் கேட்க முடியாது, வருத்தமும் தெரிவிக்க முடியாது. எங்க தலைவர் தளபதியினுடைய கால் செருப்பு தூசிக்கு கூட நீங்க அப்பனும் புள்ள ரெண்டு பேரும் சமம் கிடையாது. திமுகனுடைய சாதாரண தொண்டை கால் செருப்பு தூசிக்கு கூட நீங்க அப்பனும் புள்ளியும் சமம் கிடையாது. நான் அன்புமணிக்கு இந்த சேனல்ல மூலியமா சொல்றேன். வாய் அடக்கத்தோடு பேசு. என்ன பேசுறது? இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசுறதா? 2006ல எங்க ஐயா தான் கலைஞர் வந்து முதலமைச்சர் ஆகினாரு. வாயில வரலையா எனக்கு சிரிப்பு. யாருன்னா இது போய் தெரு தெருவா சொன்னீங்கன்னா உன்னை கல்லத்து நடிப்பாங்க. ஏதோ பத்திரிகையாளர்கிட்ட பேசிட்டு போயிட்டேன். 2006ல நாங்க உன்னை எம்எல்ஏ ஆக்கணும், உன் கட்சிக்கார எம்எல்ஏ ஆக்கணும். திமுகவோட கூட்டணி சேரலன்னு எம்எல்ஏ இருக்க முடியுமா? அந்த அம்மா ஜெயலலிதா அவங்களை செருப்பு வச்சு தொத்திருச்சு. சட்டமன்றத்துல பேசும்போது எல்லா கட்சி வரலாறு சொல்லிட்டு, திமுகனா தமிழுக்காக போராடின ஒரு கட்சி, கலைஞர் தமிழுக்காக போராடின ஒரு தலைவர், இந்தி எதிர்த்தவர், காங்கிரஸ் இந்த நாட்டின் சுதந்திரத்துக்காக போராடிச்சு, கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் வந்து தொழிலாளர்களுக்காக போராடினாங்க, விடுதலை சிறுத்தை கட்சி ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தையாக திருமாவளவன் போராடினார் எல்லாம் சொல்லிட்டு கடைசியில பாட்டாளி மக்கள் கட்சின்னு சொல்லும் போது அம்மையார் ஜெயலலிதா என்ன சொன்னாங்க தெரியுமா? அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள், அது ஒரு மரவெட்டி கட்சி, அது அந்த கட்சி தலைவன் ஜாதி அரசியல் பண்றாரு, அது ஒரு மரவெட்டி கட்சின்னு உங்களை காரி துப்பிச்சு அந்த அம்மா. அந்த அம்மா உங்களை வந்து காரி துப்பிச்சு. 2006ல இவங்க நம்மளை முதலமைச்சர் ஆக்கினாங்களாம். உங்களை நாங்க எம்எல்ஏ ஆக்கணும். இன்னொரு முறை நீங்க எங்களை வந்து கலைஞர் அன்புமணி சொல்றது, கலைஞர் ஐயா முதலமைச்சர் ஆக்கினாரு, திரு ஸ்டாலின் அவர்களை ஐயா துணை முதலமைச்சர் ஆக்கினாரு. வேணாம், மரியாதை இல்லாத பேசக்கூடாதுன்னு நான் பாக்குறேன். இவங்க நம்மள முதலமைச்சர் 2006ல இவங்கனால நம்ம ஆட்சிக்கு வந்தோமா. இப்ப அதிமுக கூட கூட்டணி போனே அவங்க ஆட்சிக்கு வந்தாங்களா? அன்புமணி கேக்குறேன். இப்ப bjp யோட கூட்டணிக்கு போனேன், டெபாசிட்டே வாங்கலையே. ஒரு தொகுதி ஒரு இடத்த கூட பாட்டாளி கட்சி ஜெயிக்கலையே. உங்க குடும்பத்திலே ஒரு சகோதரி நின்னாங்க, உங்க குடும்பத்திலே ஒரு சகோதரி நின்னாங்க, அவங்க ஜெயிச்சாங்களா? இதுதான் ஏன் உன் நிலைமை. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது உங்களுக்கு? அரசியல்ல பிச்சை போட்டது யாருன்னு கேட்டா கலைஞர், தலைவர் தளபதி, திராவிட முன்னேற்ற கழகம். நீங்க முதல் முதல்ல பார்லிமெண்ட்டுக்கு போனீங்கன்னா திமுகவோட கூட்டணி சேர்ந்து உங்களை பாராளுமன்றத்தில் பாமகவுக்கு முகவரி தந்தது திராவிட முன்னேற்ற கழகம், தலைவர் கலைஞர், தலைவர் தளபதி அவர்கள். உங்களுக்கு சட்டமன்றத்திலே முகவரி தந்தது திராவிட முன்னேற்ற கழகம், தலைவர் கலைஞர் அவர்கள், தலைவர் தளபதி அவர்கள். இன்றைக்கு எங்க மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவரை பத்தி எல்லாம் பேச, அவரை பத்தி எல்லாம் பேசணும் தகுதி இருக்குதா? 2006ல இவங்க நம்மளை ஆக்குனாங்களாம். அன்புமணி ஒண்ணு சொல்றேன், நான் பல முறை சொன்னதுதான் இப்பயும் சொல்றேன். இப்போ உனக்கு இப்போ ராஜ்யசபா எம்பி பதவி அதிமுக பிச்சை போட்டுக்குது. அதிமுக ராஜ்யசபா எம்பி பதவி வாங்கின்னு அங்க போயிட்ட bjp கார்ட்ட. அது நீங்க ரெண்டு பேருக்கும் உங்களுக்கு கொள்கை கிடையாது. இப்ப எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு எங்க போடலாம்னு பேசினுக்கிறாங்க. ஏதோ விஜய் கட்சிக்கு போற மாதிரி பேசினுக்கிறாங்க மாதிரி கேள்விப்பட்டேன். எடப்பாடிட்டு போனா அவர் சேர்த்துக்குவார், ஏன்னா அவருக்கு கட்சிங்கெல்லாம் தேடினுக்கிறாரு. நீங்க பணம் எவ்வளவு கேட்டா கூட கொடுப்பாரு. ஆனா மக்கள் உங்களை ஓட்டு போட மாட்டான். நீங்க 2006ல எங்களை வந்து ஆட்சி கொண்டு வந்தீங்க, கலைஞரை முதலமைச்சர் ஆக்குனீங்க, தளபதி துணை முதலமைச்சர் ஐயா நொட்னாருன்னு சொல்ற அன்புமணிக்கு சொல்றேன். என்ன சொல்றது, உனக்கு எம்பி பதவி முதல் முதல் நீ லைஃப்ல எம்பி ஆகுற, உனக்கு எம்பி பதவி பிச்சை போட்டது திமுக, எம்பி பதவி பிச்சை போட்டது டாக்டர் கலைஞர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். உனக்கு எம்பி பதவி பிச்சை போட்டது உலக தமிழ் இனத்தினுடைய ஒப்பற்ற ஒரே தலைவர், திராவிட இனத்தின் தலைவர், இந்தியாவின் சிறந்த முதல்வர், இந்தியாவின் முதன்மை முதல்வர் தலைவர் தளபதி அவர்கள். சுகாதாரத்துறை அமைச்சர் தான் வேணும் கேட்டீங்க, அவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க டெல்லியில. அவங்க டெல்லியில கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. தலைவர் உக்காந்து 2-3 நாள் உங்களுக்காக உக்காந்து பஞ்சாயத்து பண்ணி உங்களுக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் வாங்கி கொடுத்தாங்க. அதுல எத்தனை கோடி ஊழல் பண்ணீங்க? மருத்துவக் கல்லூரி ஒதுக்குவதில் முறைகேடு பண்ணது. சோ உங்களுக்கு தான் பேச தெரியான்னுட்டு பேசக்கூடாதுங்க, புரியுதா? இஷ்டத்துக்கு என்ன. இன்னொன்னு என்னன்னா, நாங்க இல்லைன்னா கலைஞருக்கு மெரினா இடம் கிடைச்சிருக்காது, நாங்க இல்லைன்னா அவருக்கு அங்க நினைவிடம் கட்டிருக்க முடியாது. நீங்க நினைவிடம் கேட்டீங்க, எடப்பாடி இல்லைன்ட்டாரு. நீங்க நினைவிடம் கேட்டீங்க, எடப்பாடி இல்லைன்னு சொல்லிட்டாரு.
அப்போ மருத்துவர் ஐயா தான் கோர்ட்ல நாங்க போட்டிருந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிட்டாரு. அவர் வாபஸ் வாங்கணும்னு தான் உங்களுக்கு ஜட்ஜி இடம் கொடுத்தாரு. நீங்க வாபஸ் வாங்கினீங்க, ரைட்டு, ஓகே. அன்னைக்கு அதுக்கு நாங்கெல்லாம் உங்களை பாராட்டி பேசணும். நீங்க வாபஸ் வாங்கினால்தான் கலைஞருக்கு மெரினா இடம் கொடுத்தாங்களா? நீங்க மட்டுமா கேஸ் போட்டிருந்தீங்க? எத்தனையோ பேர் போட்டிருந்தாங்க கேஸ், எல்லாரும் தான் வாபஸ் வாங்கினாங்க. யாருமே வாபஸ் வாங்காம இருந்திருந்தா கூட அன்னைக்கு கலைஞருக்கு வந்துட்டு கோர்ட்ல போயிட்டு வழக்கறிஞர் வில்சன் மூலியமாக கோர்ட்டுக்கு போறோம். தளபதி கோர்ட்டுக்கு போறாரு. வழக்கறிஞர் இப்ப நாடாளுமன்ற மாநில உறுப்பினர் வில்சன் மூலியமா கோர்ட்டுக்கு போறாங்க. அப்ப கோர்ட்டுக்கு போகும்போது யாருமே கேஸ் வாபஸ் வாங்காம இருந்து எல்லா கேஸ் அப்படியே இருந்திருந்தா கூட கணம் நீதிபதி அவர்கள் தலைவர் கலைஞருடைய உடலை மெரினாவில் அடக்கம் செய்யறதுக்கு இடம் கொடுத்திருப்பார். நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி அந்த கேஸே வாபஸ் வாங்காம இருந்தா கூட கலைஞருக்கு இடம் கொடுத்திருப்பாங்க. அவர் கலைஞர், அவரு அவங்க அப்பா ராமதாஸ் கிடையாது, வியாபாரி கிடையாது. பொட்டி வைங்கன்னு ஜாதி அரசியல் பண்றது, என்ன சொல்றது, ஜாதி கலவரத்தை தூண்டி நிற்கிறத தலைவர் இல்லை. அவர் கலைஞர், கலைஞர் அவரு உலக தமிழர்களின் தலைவர் கலைஞர் அவரு. எடப்பாடிக்கு தெரியும், நம்ம குடுக்கனால கோர்ட்டுக்கு போவோம், கோர்ட்ல குடுத்துருவோம்னு எடப்பாடிக்கு தெரியும். சரி, நம்ம கொடுத்தா நம்ம கட்சிக்கார நம்மள என்னடா சொல்லுவான்? எடப்பாடியாரு நம்ம கொடுத்தா நம்ம கட்சிக்காரர் என்ன சொல்லுவான்? கோர்ட்டுக்கு இவங்க போவாங்க, கண்டிப்பா கோர்ட்ல இவங்களுக்கு இடம் கொடுப்பாங்க. அது எடப்பாடிக்கே தெரியும். கோர்ட்டுக்கு போனா எங்களுக்கு நீதி தேவதை இடம் கொடுத்துச்சு. உங்க அப்பா அரசியல் வியாபாரி ராமதாசா கொடுத்தாரு இடம் எங்களுக்கு. எங்களுக்கு இடம் கொடுத்தது நீதி தேவதை. அதனால ஆணவமா பேசுறாங்கன்ற வார்த்தைலாம் இன்னொரு முறை உன் வாயில வந்துச்சுன்னு வச்சுக்கோ, மரியாதையா பேச கத்துக்குங்க. நீ எப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டா உன்னை பார்த்து பயந்துருவாங்களா? நாங்க கொடுத்தோம் ஏன் உனக்கு எம்பி பதவி, உனக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் பதவி நாங்க கொடுத்தோம் யா அன்புமணி, நாங்க கொடுத்தோம். தலைவர் கலைஞர் கொடுத்தார், தளபதி கொடுத்தாரு. இவர் 2006 எங்களை ஆட்சி கொண்டு வந்துட்டாராம். கொள்கை இருக்குதா உங்களுக்கு? ஒரு கொள்கை இருக்குதா? இன்னைக்கு மோடி எங்க அப்பாவை பாராட்டுறாரு, ஐயாவை பாராட்டுறார், மோடி ஐயாவை பாராட்டுறார், bjp கவர்மெண்ட் ஐயாவே பாராட்டுறாங்க, ஐயாவை பாராட்டுறாங்க, ஐயாவை பாராட்டுறாங்க. இதே டாக்டர் ராமதாஸ் கிட்ட பத்திரிகையாளர் bjp ஆட்சி குறித்து உங்க கருத்து என்ன, அதுக்கு என்ன மதிப்பெண் நீங்க போடுவீங்க, பிரதமருக்கு என்ன மதிப்பெண் போடுவீங்கன்னா, இதுக்கு ராமதாஸ் என்ன சொன்னார் தெரியுமா? உங்க அப்பா தான் 0க்கு கீழே ஏதாவது மதிப்பெண் இருந்தா அந்த மதிப்பெண் தான் போடுவோம் அவங்க அப்பா. 0க்கு கீழே ஏதாவது ஒரு மதிப்பெண் இருந்தா அந்த மதிப்பெண் தான் போடுவோம்னார். இதே ராமதாஸ் என்ன சொன்னாரு? வாய்க்கிலேயே பேசுறியா? இதே டாக்டர் ராமதாஸ் என்ன சொன்னார்? அப்படி இனிமே திராவிட கட்சிகளோடு கூட்டணியே கிடையாது, இனிமே திராவிட கட்சிகளோடு கூட்டணி கிடையாது.
நான் மீண்டும் திராவிட கட்சிகளோடு கூட்டணி சேர்ந்தால் என்னை பெற்ற தாய் என் உடன் பிறந்த சகோதரிகளோடு உடலுறவு கொள்வதற்கு ஈடாகும். தூ, என்ன மாதிரி வார்த்தை அது! அந்த ஒரு தலைவனா என்ன மாதிரி வார்த்தை அது? அதை பேசிட்டு அடுத்த எலெக்ஷன்ல போய் ஏடிஎம்கேல போய் கூட்டணி சேர்றாங்க. அதை பேசிட்டு அடுத்த எலெக்ஷன்ல போயிட்டு ஏடிஎம்கேல போய் இவங்க கூட்டணி சேர்றாங்க. இப்போ ஒரு ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு ஒரு கட்சி ஆயிடுச்சா? இப்ப எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு அநேகமா அங்க bjp ல இருந்து வந்தா அவன் ரிவீட் அடிப்பான். ஏன்னா அன்புமணி பண்ணிக்கிற ஊழல், அந்த மருத்துவக் கல்லூரி ஒதுக்கீடு பண்ணதுல எல்லாம் ஃபுல்லா நார்த் இந்தியால, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானாலாம் பண்ணிக்கிற அது ஒரு கேஸுக்கு தாங்க. அவன் விடமாட்டான். அப்படி இல்லைன்னா எடப்பாடி கூப்பிட்டுக்குவாரு. துட்டு அவங்களுக்கு தேவை, துட்டு, கொள்கைலாம் அவங்களுக்கு கிடையாது. இப்ப என்ன அப்பனும் பொண்ணு என்ன பேசுறான்னா நடிகர் விஜய் கிட்ட போலாமா? ஏன்னா ஒரு ஒரு எலெக்ஷன் ஒருத்தர் காலில் விழுவாங்க. அப்ப அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது அம்மையார் ஜெயலலிதா காலில் விழுந்தாங்க, அப்புறம் கலைஞர் காலில் விழுந்தாங்க அப்பனும் புள்ளியும், அப்புறம் அப்பனும் புள்ளியும் தளபதி காலில் விழுந்தாங்க. என்ன அப்புறமா எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்தாரு. இவங்க அவங்க காலில் விழுந்தாங்க, அவங்க இவங்க காலில் விழுந்தாங்க. என்ன ஒரு ஏமாத்தி நீ இவ்வளவு பேசுறிய. நான் அன்புமணியும் கேட்கறேன், டாக்டர் ராமதாஸையும் கேட்கறேன், நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு பேசுறீங்களே, எலெக்ஷனுக்கு 2 மணி நேரம், எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு 2 hours 2 மணி நேரம் இருக்கும் போது எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கிறார். என்னன்னா வன்னியர் சமுதாயத்துக்கு 10.5% கொடுத்துட்டாங்க. அப்படியெல்லாம் திடீர்னு எல்லாம் கொடுக்க முடியாது, அதெல்லாம் ஏமாத்திட்டார். இவங்க அப்பனும் புள்ளையும் சொன்னாலும் சொல்லியிருப்பாங்க, அது கொடுக்க முடியாதுன்னா கூட சும்மா சொல்லிட்டு போங்களேன், அப்பதான் நம்ம ஜெயிக்க முடியும். சும்மா பொய் சொல்லி வன்னியர்கள் ஓட்டுவாங்க. நாங்க வன்னியர்ஸ் ஓட்டு போட்டாங்க இன்னும். ஓ, எடப்பாடி 10.5% கொடுத்துட்டாருப்பா, ஐயா ராமதாஸ் வாங்கி கொடுத்தாருப்பான்னு. எல்லாம் ஃப்ராடு வேலை. அப்புறம் அதை அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது. நம்ம ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினா கூட கோர்ட்ல நீ எப்படி இருக்கலாம், அது நிறைய ஃபார்மாலிட்டிஸ் அதுக்கு. எனவே எல்லா கட்சிகளும் வன்னியர்களை துரோகம் செய்தது. இதே எம்ஜிஆர் சுட்டு சாகடிச்சார் எம்பிசி கேட்கும் போது வன்னியர்களுக்கு. ஏன்னா இவனுங்க வன்னியர் பேர் சொல்லி தானே ஏமாத்துறாங்க, அதனால சொல்றேன். இதே எம்ஜிஆர் சுட்டு சாகடிச்சாரு. இன்னொரு 5 வருஷம் எம்ஜிஆர் உயிரோடு இருந்தாருன்னா பாட்டாளி மக்கள் கட்சின்ற ஒரு கட்சியே இல்ல, அட்ரஸ் இல்லாத ஆகிட்டு இருப்பாரு. ராமதாஸ் ஒருத்தர் அரசியலே இருந்திருக்க மாட்டார். ஏன்னா எம்ஜிஆருக்கு ராமதாஸ் பார்த்தா பிடிக்காது. அதுக்கடுத்து அந்த அம்மா ஜெயலலிதா கோட்டையில போய் 2 மணி நேரம் உட்காந்து ராமதாஸ் அந்த போக சொல்ல அந்த அம்மா பார்க்க முடியாதுன்னு அடிச்சு தூக்கி போட்டு அனுப்பிச்சிருச்சு பஸ்ல, டவுன் பஸ்ல. அன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் அவருடைய துணைவியார் அம்மையார் அவர்கள் போய் கலைஞர்கிட்ட நின்னாங்க. தலைவர் கலைஞர் தான் வெளியெடுத்தார். ராமதாஸ் உயிரை காப்பாத்தினவர் டாக்டர் கலைஞர். இதே ராமதாஸ் மேடையில பேசினவர் தான். பெரியார் அம்பேத்கருக்கு பிறகு சமூக நீதி தலைவர் யார் என்று கேட்டால் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்னு இதே ராமதாஸ் பேசினவர் தான். இன்னைக்கு கொள்கை எல்லாம் மறந்துட்டு ஒரு மரியாதை பேச தெரியல.
ஒரு மரியாதை பேச தெரியல. இந்த எலெக்ஷனோட உங்க சாப்டர் க்ளோஸ். நான் அவ்வளவுதான், வேற எதுவும் நான் பேச விரும்பல. இந்த எலெக்ஷனோட உங்க சாப்டர் க்ளோஸ். சமூக நீதி தலைவர் இட ஒதுக்கீட்டு வாங்கி கொடுத்தோம். எப்படியா நீங்க இட ஒதுக்கீட்டு வாங்கி கொடுப்பீங்க? நீங்க என்ன முதலமைச்சரா? நீங்க யார் வாங்கி கொடுத்தீங்க? இட ஒதுக்கீட்டு வாங்கி கொடுத்தவரு, இட ஒதுக்கீட்டு கொடுத்தவரு டாக்டர் கலைஞர் என்கிற அந்த ஒரு தலைவன், அந்த ஒரு தலைவன் தான். அதனால தளபதி பத்தி என்ன சொல்றது, இந்த ஒருமையில பேசுறது, அன்புமணி சொல்றேன், ஒருமையில பேசுறது, அமைச்சரோட ஒருமையில பேசுறது, முதலமைச்சர் ஆணவத்தோடு செயல்படுறாங்க, அவர் கலைஞர்கிட்ட எதுவும் கத்துக்கலையா, அவர் இன்னும் பயிற்சி எடுக்கணும், யோ போயா மூடிக்கின்னு, உன்ன மாதிரி 1000 பேர் பாப்பாரு எங்க தலைவர் தளபதி, பயிற்சி எடுக்கலையாவா? உன்ன மாதிரி என்ன எட்ட ஒண்ணு எம்பி ஆகி அது கூட ஒரு எலெக்ஷன் நிக்கல, திமுக பவதி பிக்ஷான் தேவி எம்பி பதவி பிச்சை போடணும், உங்க அப்பா ராமதாஸ் வந்து கலைஞர் ஹாஸ்பிட்டல் இருந்தாரு. கலைஞர் யார் எது கேட்டாலும் கொடுத்துருவாரு. எம்பி பதவியும் கொடுத்தாரு, அமைச்சர் பதவியும் கொடுத்தாரு. சும்மாவே இப்ப கூட கொள்ளையடிங்க, இப்ப கூட பணம் வாங்குறீங்க அங்கங்க. வன்னியர் அறக்கட்டளை சொத்தெல்லாம் அச்சாச்சு, அதெல்லாம் அறக்கட்டளை கிடையாது, எல்லாம் ராமதாஸ் குடும்பம். ராமதாஸ், அன்புமணி, அவங்க வீட்டுல இருக்கிற அவங்க மனைவி, அவங்க பெண்கள், பேரன் பேத்திகள் சொத்து அந்த குடும்பத்துக்கு போயிடுச்சு. நீங்க திமுக பத்தி நீங்க பேச வந்துட்டீங்க, திமுக பத்தி நீங்க பேச வந்துட்டீங்க. இந்த எலெக்ஷனோட உங்க சாப்டர் க்ளோஸ். அதனால நான் என்ன சொல்றேன்னா, ஒரு முதலமைச்சரை பேசும்போது மரியாதையே பேசுங்க அன்புமணி, மரியாதையே பேசணும். அவர் முதலமைச்சர், அவரு அதை தாண்டி அவருக்கு அரசியல்ல பெரிய வரலாறு இருக்கு. அவருக்கு 14 வயசுல நீ என்ன பண்ண இந்த அன்புமணி, வன்னியர் சங்க போராட்டத்துக்கே நீ போலையே. அந்த காலத்துல நம்ம நடத்தினாங்களே, 20 நாள் தமிழ்நாடே ஸ்தம்பிச்சுச்சே வன்னியர் பகுதி. அப்ப நீ எங்க இருந்த? அப்ப எங்க இருந்த நீ? 14 வயசுல முடித்திருத்தும் கடையிலே இளைஞர் திமுக தொடங்கிய தலைவன் தலைவர் தளபதி. 16 வயதில் தென்னாட்டு காந்தி பேரறிஞர் அண்ணாவை அழைத்து வந்து கழக கொடியேற்றிய தலைவர் தளபதி. 18 வயதில் கழக பேச்சாளராக தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்தார். தூக்கு மேடை நாடகம், கழக பிரச்சார நாடகங்களிலே நடித்தார். மதுரை ஜான்சி ராணி பூங்காவில் தொடங்கப்பட்ட இளைஞரணி ஐவர் குழுவில் ஒருவராக வருகிறார். இளைஞரணி செயலாளர். ஒரு வருஷம் மிசால் இருந்தார். மிசானா அது சாதாரண அப்படி இல்லை, அவ்வளவு கொடுமைப்படுத்தினா அன்னைக்கு. நீ எல்லாம் ஒரு நாள் ஜெயில இருக்க மாட்ட, நீ எல்லாம் பாரம் கோழி மாதிரி பாரு அரசியல்ல. 89ல எம்எல்ஏவா ஜெயிக்கிறாரு, 96ல எம்எல்ஏவா ஜெயிக்கிறாரு, 96ல மேலா நின்று லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசம் ஜெயிக்கிறார். உன்ன மாதிரி நாமினேஷன் பதவி கிடையாது தளபதிக்கெல்லாம். 96ல 2001லயும் மேயரா ஜெயிக்கிறார் ஜெயலலிதா ஆட்சியில. உள்ளாட்சித்துறை அமைச்சரா வரார், துணை முதலமைச்சரா வரார்.
10 வருஷம் எதிர்கட்சி தலைவர். எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது முதலமைச்சர் போல் தலைவர் தளபதி செயல்பட்டார். இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற தலைவர் தளபதி இந்த நாட்டினுடைய பிரதமர் போல் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதனால அவரை பத்தி எல்லாம் பேசுறதுல உனக்கு தகுதி கிடையாது. நான் அதனால பார்த்து அடக்கி பேசுங்க. பிளக்காப்பாய் மாதிரி பேசாத அன்புமணி. என்ன சொல்றது, பிளக்காப்பாய் மாதிரி பேசாத, ஒரு பெரிய மனுஷன் மாதிரி பேசு. அன்புமணி திரியும் திரியும் சொல்றேன், பிளக்காப்பாய் மாதிரி பேசாத, ஒரு பெரிய மனுஷன் மாதிரி பேசு. எங்க தளபதி பத்தி எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு தகுதி கிடையாது. மன்னிப்பு கேட்கணுமா, வருத்தம் தெரிவிக்கணும்? யார் யார்கிட்ட மன்னிப்பு கேட்கறது, யார் யார்கிட்ட வருத்தம் தெரிவிக்கிறது? அடங்க. அதனால 2026ல 200க்கும் மேற்பட்ட தொகுதி திமுக. இவர் சொல்றார் அன்புமணி கூட்டணி ஆட்சியான் மயிராட்சி. 2026இல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி, 200க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள், திமுக மந்திரி சபை, திமுக தனித்த ஆட்சி அமைக்கும். இப்ப இருக்கிற மாதிரி திமுக மந்திரி சபை, முதல்வர் தலைவர் தளபதி, துணை முதல்வர் எங்கள் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். எதிர்காலம் இருக்கிற ஒரு தலைவன் இந்த தமிழ்நாட்டில் எதிர்காலம் இருக்கிற ஒரு தலைவன் யாரென்றால் எங்கள் மாண்புமிகு அண்ணன், அன்பகத்தின் மன்னன், அறிவாலயத்தின் இளவரசன், திராவிட இயக்கத்தின் இரண்டாம் கலைஞர், திராவிட இயக்கத்தின் இளைய கலைஞர், எங்கள் மாண்புமிகு எதிர்காலம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். அவர் தான் எதிர்காலம். திமுக தான். நான் அகங்காரத்துல பேசல, மக்களுக்கு அந்த அளவுக்கு நாங்க செய்யறோம், மக்களுக்கு நாங்க அந்த அளவுக்கு செய்யறோம். நீங்க என்ன நொட்டினீங்க, எத்தனை மந்திரிங்க இருந்தீங்க நீங்க? நாங்க திமுக எத்தனை மந்திரி பதவி உங்களுக்கு வாங்கி கொடுத்தார் தலைவர் கலைஞர்? எத்தனை வன்னியர்களுக்கு நீங்க வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருப்பீங்க? எத்தனை பாமக கட்சிக்கார் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க? அப்பனும் புள்ளி தானே எல்லா வேலை வாய்ப்பு எல்லாத்துக்கும் கோடி கோடி கோடியா குவிச்சு வச்சிருக்கீங்களே பணம். இன்னைக்கு இந்தியாவிலே உங்க அப்பா பெரிய தலைவராம், 86 வயசாதான். 86 வயசு ஆனா பெரிய மனுஷமா நடந்துக்கணும், சின்ன பையமா நடந்துக்கூடாது. அதனால பொட்டி மணி, ஊழல் மணி, மாங்காய் மணி, வாய் அடக்கமா பேசணும். இன்னொரு முறை முதலமைச்சரை பத்தி பேசக்கூடாது. This is last warning for you. நாளை இன்னொரு பதிவை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Gudiyattam kumaran.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போறேன்னு சொன்னாதானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்துன மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பார்க்கும்பொழுது தான் இவருடைய.